நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்று ஆப்பிரிக்கன் துலிப் ட்ரீ, ஃபவுண்டைன் ட்ரீன்னு சொல்லுவாங்க, தண்ணீர் காய் மரம். நீங்கள் நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தண்ணீர் காய் மரம். இதோட பூக்கள் பார்த்தீங்கன்னா ஜூமர் லைட்டு பார்த்துருப்பீங்க. வீட்டில் பெரிய மாடி வீட்டுகளில் பார்த்தீங்கன்னா ஜூமர் லைட் மாட்டியிருப்பாங்க. நிறைய பல்புகள் கொண்டதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஜூமர் லைட் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நீங்கள் இது பார்க்குறது அதோட காய்கள். இந்த காய்களை அந்த முனியை கிள்ளி அமுக்குனீங்கன்னா அதுலேருந்து தண்ணீர் நிறையா வரும். அதனாலே இந்த காய்களுக்கு, இந்த மரத்துக்கு தண்ணீர் காய் மரம்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இது இந்த தண்ணீர் காய் மரத்தோட பூக்கள். பார்க்குறதுக்கு ஜூமர் மாதிரி இருக்கும். இதில் நிறையா வகைகள் இருக்குது. சிவப்பு நிறத்தில் பூக்கும், ஆரஞ்சு நிறத்தில் பூக்கும், மஞ்சள் நிறத்தில் பூக்கும். அதிக அளவில் சிவப்பு நிறமும் ஆரஞ்சு நிறமும் கொண்ட மரங்கள் அதிகமாக பார்க்கலாம். மஞ்சள் நிற பூக்கள் கொண்ட மரம் குறைவாக பார்க்க முடியும். இது அதிக அளவில் ஆப்பிரிக்காவில் காட்டுப்பகுதிகளில் அதிகமாக விளையக்கூடியது. இந்த மரம் நமது இந்தியாவில் மார்ச் மாதங்கள்லேருந்து பூ பூக்க ஆரம்பிக்கும். அது பூ பூத்திருக்கும் போது அது மரம் பொழுதும் அனல் மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. அந்த அளவுக்கு அழகான பூக்களை கொண்டதாக இருக்கும். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆப்பிரிக்கன் துலிப் ட்ரீ. இந்த மரத்தோட இலை, பூ, பட்டை, மரப்பட்டை, வேர்பட்டை எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. ஆப்பிரிக்காவில் உள்ள மக்கள் அதிக அளவில் இதை மருத்துவத்துக்காண்டி உபயோகப்படுத்துகிறாங்க. இதோட மரப்பட்டையை ஒரு 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு 5லேருந்து 10 மிளகை தட்டி போட்டு ஒரு கால் கரண்டி சுக்குப்பொடி போட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால நிமோனியா காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது, மலேரியா காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது, வயிற்றுப்போக்கை இது நிறுத்தக்கூடியது, மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது, அல்சரை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஆப்பிரிக்கன் துலிப் ட்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபவுண்டைன் ட்ரீயோட வேர்பட்டையை கொஞ்சம் எடுத்து 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் எடுத்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால மூட்டு வலியை இது சரி செய்யக்கூடியது. ஆர்த்தரைட்டிஸ்க்கு இது ஒரு நல்ல மருந்தாகும்.
ஆப்பிரிக்க மக்கள் இந்த பூவோட சாறு எடுத்து கண் வலிக்காண்டி உபயோகப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காயோட விதைகளோட விதைகள் கொஞ்சம் விஷத்தன்மை கொண்டது. அந்த விதைகளில் உள்ள விஷத்தை அம்புகளில் தடவி மிருகங்களை வேட்டையாடுறதுக்காண்டி உபயோகிக்கிறாங்க. இந்த மரப்பட்டையை நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி புண்களை கழுவிட்டு வரனால புண்கள் வெகு சீக்கிரம் குணமாகும். அதே மாதிரி இந்த இலைகளும் ஒரு ஆன்டிசெப்டிக்காகவும் இந்த இலைச்சாறை புண்களில் போட்டுட்டு வரனால புண்கள் வெகு சீக்கிரம் குணமாகும். நண்பர்களே, தண்ணீர் காய் மரத்தோட இலைகள், அந்த இலைகளை அரைத்து பசையாக்கி மஞ்சள் சேர்த்து தோல் நோய்களுக்கு போட்டுட்டு வரனால, சொறி சிரங்கு அரிப்பு உள்ள இடங்களில் போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். அதே மாதிரி தண்ணீர் காய் மரத்தோட பட்டையை 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட சிறிது சிறுநெருஞ்சில், கூலப்பூன்னு சொல்லக்கூடிய சிறுகண் பீலை, இது மூணையும் சம அளவு எடுத்துக்கிட்டு அதை பொடித்து ஒரு கரண்டி வரைக்கும் எடுத்து நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால சிறுநீரக நோய்கள் அனைத்தையும் இது குணப்படுத்தக்கூடியது. சிறுநீரகத்தில் தேங்கியுள்ள அதிகப்படியான யூரியாவை இது வெளியேற்றக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படுற அடைப்புகளை இது நீக்கக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படுற தொற்றுகளை இது சரி செய்யக்கூடியது. சிறுநீர் தாரையில் வரக்கூடிய கற்களை இது கரைக்கக்கூடியது. நண்பர்களே, ஆப்பிரிக்கன் துலிப் திரியோட மரப்பட்டையை நீரிட்டு காய்ச்சி அந்த கஷாயத்தை குளிக்கிற நீரோட கலந்து குளிச்சுட்டு வரனால தோல் நோய்கள் வராது. அது மட்டும் இல்லாமல் மரப்பட்டையை 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் எடுத்து நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால எந்த ஒரு காய்ச்சலையும் இது சரி செய்யக்கூடியது. மனநோயாளிகளுக்கு இதை குடிச்சிட்டு வரனால மனநோயாளிகள் வெகு சீக்கிரம் குணமாவர். நம் நாட்டில் ஆப்பிரிக்கன் துலிப் ட்ரீயை அதிக அளவில் பூங்காக்கள்லேயும் சாலை ஓரங்கள்லேயும் அழகுக்காண்டி வளர்க்குறாங்க, ஒரு ஆர்னமெண்டல் ட்ரீயாக.
அழகான பூக்களை கொண்ட அடர்த்தியாக நிழல் தரும் மரமாக வளரக்கூடிய ஆப்பிரிக்கன் துலிப் ட்ரீயோட கன்றுகள் அனைத்து நர்சரிகள்லையும் கிடைக்கிறது.